ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, rajini coolie audio லான்ச்சில் ஒரு சுவாரஸ்யமான தகவல் கோபிநாத்தை பற்றி பகிர்ந்துருக்கிறாரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம். வீடியோக்குள்ளே பேசுகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். rajini sir வந்து coolie video லான்ச்சில் ஒரு சுவாரஸ்யமான தகவலை சொல்லியிருக்காரு. அது என்னென்னா, நீயா நானா ஷோவை பார்த்தா எனக்கு பிரமிப்பாக இருக்குது. அதில் gopi handle பண்ணுற விதத்தை பார்த்தா எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்படி கோட்டு போட்டு அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தவரை தூக்கிட்டு வந்து என்ன பண்ணுனாங்கன்னா, இன்டர்வியூ எடுக்க சொல்லி உட்கார வச்சுட்டாங்க. அவர் பார்த்தா எல்லா செலிப்ரிட்டிஸையும் டாப் ஸ்டார்ஸையும் இன்டர்வியூ எடுத்து பொழந்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. எங்கே நம்மளை இன்டர்வியூ கேட்டுருவாங்களோ அப்படின்னு நானும் பார்த்தேன். 5-6 வருஷமாக கிட்டத்தட்ட விஜய் டிவிலேருந்து இன்டர்வியூ கொடுங்க இன்டர்வியூ கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்குறாங்க. அது எனக்கு உண்மையிலே அப்போ யார் ஆங்கராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கோபிநாத். உண்மையிலே கோபிநாத்கிட்ட நான் சிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 6 வருஷம் ஆகுது, நான் இன்னும் அதுக்கு ஓகே சொல்லாமல் வச்சிட்ருக்கேன். சச் அ பிரில்லியன்ட் ஆங்கர் அப்படின்னு சொல்லிட்டு coolie audio லான்ச்சில் rajini வந்து கோபிநாத் சாரை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருக்காரு. gopi வளர்ந்து இப்போ கொஞ்சம் அவருடைய வளர்ச்சியை பார்த்தா உண்மையிலே எனக்கு பிரமிப்பாக இருக்குது. Vijay TV to Hollywood அந்த ரேஞ்சுக்கு அவருடைய அறிவாக இருக்கட்டும், அவருடைய வளர்ச்சி இப்போ அந்தளவுக்கு இதாக இருக்குது. அவருடைய ஒவ்வொரு செலிப்ரிட்டி பேட்டி இன்டர்வியூஸையும் நான் கவனிச்சிட்டு தான் வரேன். அவ்வளோ சூப்பராக கேள்வி கேட்குறாரு. அவர் கேள்வியில் நிறைய பேர் மடங்கி இருக்கிறாங்க. அண்டு அதுக்கு மேலே எதுவும் சொல்ல முடியாத நிறைய பேர் இன்டர்வியூ ஸ்கிப் பண்ணிட்டு போனவங்களும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கோபிநாத் சாரை பற்றி rajini sir சொல்லியிருக்காரு. ஒருத்தரை பற்றி இப்படி ரொம்ப பெருமையாக பேசுகிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதை rajini sir பண்ணுறதுனால தான் அவர் இன்னும் அவ்வளோ ஹைட்டில் இன்னும் சூப்பர் ஸ்டாராகவே இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.